Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இதை பார்த்துருவோம்.
சித்ரா இந்த உலகத்துல எந்த மூலையில ஒளிஞ்சிட்டு இருந்தாலும் சரி, நான் அவளை இழுத்துட்டு வந்து காட்டுறேன்.
இழிச்ச சந்துக்குள்ள ஓடி இருக்கா, பிடிக்க முடியல. உலகத்துல எங்க இருந்தாலும் இழுத்துட்டு வந்துடுறான்.
என்னப்பா இது ரொம்ப தலைப்பு சீரியஸா போட்டுட்டு இந்த மாதிரி ஆரம்பத்துல காமெடி பண்றீங்களே அப்படின்னு கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எதற்காக இந்த கிளிப்பை போட்டிருக்கோம்னு சொன்னா, இந்த காணொலியை பார்க்கும்போது நண்பர்களுக்கு தெரிஞ்சிடும். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். நேற்றைக்கு முன்தினம் இந்த மாதம் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி அன்று திங்கட்கிழமை மாலை சுமார் ஆறு ஐம்பத்தி இரண்டு மணி அளவில் டெல்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகில் ஒரு கார் ஒண்ணு வெடிக்குது. கார் தானே வெடிச்சது, கார் தான் வெடித்ததென்று, கார் வெடிப்பு சம்பவம் நடந்ததென்று சம்பவம் நடந்த நேரத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் கடந்த நிலையில் கார் வெடித்து விபத்து ஏற்பட்டு முதல்ல எட்டு பேரு, அப்புறம் பத்து பேரு, பதிமூன்று பேர் பலியாயிருக்காங்க, பல பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இது எல்லாமே பாருங்க கார் வெடிப்பு மூலமாக. சரி, கார் வெடித்தது எப்படி வெடித்ததுங்க? சிஎன்ஜி டேங்க் இருக்கு இல்லைங்களா? ஒருவேளை அந்த சிஎன்ஜி டேங்க் வெடிச்சு இவ்வளவு பலியா இருக்குமோ? ஏன்னா பாருங்க, அந்த சிஎன்ஜி டேங்க் கார் வெடிச்சு பக்கத்துல இருந்த கார்கள் அனைத்தும் பாருங்க வெடிச்சு செதறுது, வெடிச்சு செதறுது. மக்கள்லாம் ஓடுறாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியலங்களா. அதற்கு காரணம் அவ்வளவு பெரிய சத்தம். அந்த சம்பவத்தை நேரில் கண்டவர்கள், தப்பித்தவர்கள் சொல்வது என்னவென்றால், அந்த சத்தத்தை கேட்டுவிட்டு சில பேருக்கு பாருங்க காரு கேட்காம போயிடுச்சுங்களாம். அவ்வளவு பெரிய சத்தம் எழுப்புகிற அளவுக்கு உண்டான பவர் அந்த காரில் பொருத்தப்பட்ட சிஎன்ஜி டேங்க் வெடிக்கிற பட்சத்துல அவ்வளவு பெரிய சத்தம் வருமா? ஒரே ஒரு கார்ல பொருத்தப்பட்ட அந்த சிஎன்ஜி டேங்க் வெடிச்சு சுத்தி இருக்கிற அனைத்து வாகனங்களும் எரிந்து இவ்வளவு பேர் பலியாக கூடிய வகையில் அவ்வளவு பெரிய பவர் அந்த சிஎன்ஜி டேங்குக்கு இருக்குங்களா? ஆனா அந்த பவர் அதுக்கு இருக்கா இல்லையான்னு தான் செக் பண்ணுகிறாங்க. ஒரு பக்கம் காவல்துறை, இன்னொரு பக்கம் எஃப்எஸ்எல், இன்னொரு பக்கம் என்ஐஏ உள்ளிட்ட எக்கச்சக்கமான ஏஜென்சிஸ் ஆராய்ச்சி பண்ணுகிறாங்க. தீவிரமா ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வெடிப்பு சம்பவம் எதனால் நடந்தது என்பதை ஆராய்ச்சி நிற்கிறாங்க. என்ன நேரம் ஆயிடுச்சு? என்ன ஒரு மாசம் ஆயிடுச்சா, ஒரு வருஷம் ஆயிடுச்சா? இல்ல இல்லைங்களா, நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆயிருக்கு. இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரம் வரைக்கும் பாருங்க, இந்த டெல்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகில் வெடிச்ச இந்த வெடிப்புக்கு பின்னணியில் என்ன இருக்குன்ட்டு இது வரைக்கும் சொல்லல. ஒருவேளை நண்பர்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது ஏதாவது ரகசியத்தை உடைச்சிருக்கலாம், வெளி உலகத்துக்கு உண்மையை சொல்லியிருக்கலாம். இது வரைக்கும் பாருங்க, இப்போதைக்கு கார் வெடிப்பு சம்பவம், கார் வெடிப்பு சம்பவம். ஆனா யார் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க, ஏன் பண்ணாங்க தெரியாது. இந்த சம்பவத்தை குறித்து நேற்றைக்கு நடந்த ஊடக விவாதத்தில் கலந்து கொண்ட முன்னாள் ராணுவ அதிகாரி, ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரியான கர்னல் கணேசன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா,
இப்ப அதுக்கடுத்து என்ஐஏ வர்றாங்க, என்எஸ்ஜி வர்றாங்க, எல்லா விதமான துப்பறியும் ஏஜென்சியும் வந்துட்டாங்க. ஆனா இது வரைக்கும் யாராலையும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியல. இது எந்த எக்ஸ்ப்ளோசிவ் யூஸ் பண்ணப்பட்டது, அமோனியம் நைட்ரேட் யூஸ் பண்ணப்பட்டதுன்னு ஏன் ஒரு அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
அதாவது இது வரைக்கும் கார் வெடிப்பு சம்பவம், கார் வெடித்த சம்பவம், சம்பவம் சம்பவம்னு சொல்றாங்களே தவிர அந்த சம்பவத்திற்கு பின்னணியில் என்ன உண்மை இருக்குன்றத இது வரைக்கும் சொல்லல. இவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது என்ஐஏ போன்ற ஏஜென்சிஸ்க்கு. வந்து நின்ன உடனேயே அந்த இடத்தை சோதனை செய்த சில நிமிடங்களுக்குள்ளாகவே இந்த வெடித்த வெடிப்புக்கு பின்னணியில் என்ன மாதிரி எக்ஸ்ப்ளோஷன் உபயோகப்படுத்தப்பட்டிருக்குன்றத கண்டுபிடிச்சு சொல்ற முடியும். ஆனால் எதற்காக இவ்வளவு நேரம் எடுத்துக் கொள்கிறார்கள் என்பதை அவருக்கே தெரியலங்களா?
இப்போ ஒரு புலனாய்வு ஏஜென்சி அப்படிங்கிற என்ஐஏன்னு வச்சுக்குவோம். இப்போ வந்து ஒரு பேசிக்காக ஒரு பிளாஸ்ட் நடந்ததா அந்த சைட்டுக்கு போன ஒரு சில நிமிடங்கள்லேயே சொல்லிடுவாங்க, இல்லை என்ன எக்ஸ்ப்ளோசிவ் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, எந்த விதமான எக்ஸ்ப்ளோஷன், இதை வந்து ஐஇடி வச்சு ட்ரிகர் பண்ணாங்களா இல்லை அவங்களே மேனுவலாக இது பண்ணாங்களா அப்படிங்கிறத வந்து புலனாய்வு ஏஜென்சிக்கு அவ்வளோ நேரம்லாம் ஆகாது.
ஒரு கட்டத்துக்கு மேல அவர் என்ன சொல்றாரு, இது தீவிரவாத தாக்குதல் அப்படின்ற ஒரு உண்மையை சொல்ல மாட்டாங்க. உண்மையில் தீவிரவாத தாக்குதலாக கூட இருக்கிற பட்சத்துல தீவிரவாதிகள் டார்கெட் பண்றதெல்லாம் பத்து பதிமூணு பதினைந்து பேரை கொல்ற அளவுக்கு உண்டான எண்ணிக்கையில் டார்கெட் பண்ண மாட்டாங்க. அவங்க டார்கெட் பண்ணா கொத்து கொத்தா கொத்து கொத்தா நூறு இருநூறு முந்நூறு பேர் உயிர் போற மாதிரி தான் பாருங்க டார்கெட் பண்ணுவாங்க.
இந்த தீவிரவாத அமைப்பு தான் ஒன்று செஞ்சிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி பண்ணவே மாட்டாங்க. அந்த தீவிரவாத அமைப்போட மோடஸ் ஆப்பரண்டி என்னவா இருக்கும்னா, ஒரு முக்கியமான டார்கெட்டை தேர்ந்தெடுப்பாங்க. இந்தியாவுக்குள்ள கிடைக்கிற ஒரு அமோனியம் நைட்ரேட் இதை ஃபியூல் ஆயிலோட மிக்ஸ் பண்ணி ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் சப்ஸ்டன்ஸாக யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து இதோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பேஸ் லைன்னு ஒன்று சொன்னோம்னா டிஎன்டியை சொல்லுவாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிஎக்ஸ் வந்து hundred and fifty percent explosive substance. ஆனால் அமோனியம் நைட்ரேட் வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட் தான். இது வந்து ஒரு லோ அந்த இதுலேயே லோயர் கிரேட் ஒரு அமோனியம் இது வந்து இதோட சேர்க்க வேண்டிய அந்த ஆணி இது எல்லாமே எதுவுமே சேர்க்காம ஒரு எக்ஸ்ப்ளோசிவாக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அது தீவிரவாத அமைப்பு வந்து நார்மலி அவங்க மோடஸ் ஆப்பரண்டியில் அப்படி பண்ண மாட்டாங்க.
சரி, இது வந்து தீவிரவாத தாக்குதல் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை இருக்கு அப்படிங்கிறத மறைக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய வாதம். ஏன்னா இவ்வளவு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் வந்து சாதாரண சிஎன்ஜி வந்து ஒரு டிக்கில இருக்கிற சிஎன்ஜி சிலிண்டரோட பிளாஸ்ட் வந்து இந்த அளவுக்கு பெருசா போகுமா அப்படிங்கிறது வந்து யாருமே ஒத்துக்கொள்ள முடியாது.
அடடா, என்னங்க இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நீங்க கேட்டுக்கிறீங்க? ஏதோ அரசியல்வாதிகள் தான் அரசியல் காரணங்களுக்காக போற போக்குல எதிர்கட்சி சேர்ந்தவங்க மேடையில பேசும்போது ஆளுங்கட்சியின் மீது மத்திய அரசின் மீது பழிய தூக்கி போட்டு கொஞ்சம் கூட தேசப்பற்றே இல்லாம தேசத்துக்கு விரோதமா எதிராக பேசுவாங்க. ஆனா நீங்க பாருங்க, ராணுவத்துல இருந்திருக்கீங்க, முன்னாள் ராணுவ அதிகாரியாக இருக்கிற நீங்க இதே போல தேசத்துக்கு விரோதமா பேசலாமா அப்படின்னு இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி சேர்ந்தவங்க. தப்பே கிடையாது. ஐயப்பாடு வாய்ப்பாடு இவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசுறதை பார்க்கும்போது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கணும், ஆச்சரியப்படுறது தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, டெல்லி பிளாஸ்ட் நடந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் கடந்த நிலையில் இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறாங்க, எதற்காக இதை பண்ணாங்க, எப்படி நடந்தது, இந்த கார் வெடித்ததாக சொல்லப்படுகின்ற அந்த கார் வெடித்த வெடிப்புக்கு பின்னணியில் என்ன மாதிரியான வெடிப்பொருட்கள் உபயோகப்படுத்தப்பட்டது என்கின்ற உண்மையை இதுவரைக்கும் என்ஐஏ போன்ற ஏஜென்சிஸ் ஏன் சொல்லல கேட்பாங்க இல்லைங்களா? ஏன்னா பாருங்க, இதற்கு முன்பாக நமது தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல கார்ல பாருங்க ஒரு சிலிண்டர் வெடிக்குது. சிலிண்டர் குண்டு ஒண்ணு வச்சுக்கோங்க. சிலிண்டர் குண்டு ஒண்ணு வெடிச்சு அந்த சமயத்தில் தற்குறி மலை உட்பட எல்லாருமே பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க ஒட்டு மொத்தமா நான்கு ஐந்து மணி நேரங்கள் கடந்த நிலையில் கூட ஒரு அதிகாரப்பூர்வமான அறிக்கை காவல்துறையிடமிருந்தோ உளவுத்துறையிடமிருந்தோ தமிழ்நாடு அரசிடமிருந்தோ முதல்வரிடமிருந்தோ எதுவுமே வரல. எப்படி நடந்தது, ஏன் எந்த ஒரு தெளிவான தகவலை கொடுக்க மாட்டீங்கன்னு என்ன மாதிரி உண்டுந்தாங்க. அதுவும் மிக முக்கியமாக தற்குறி மலை மணிக்கணக்கில் பிரஸ் மீட், சும்மா நிமிஷ கணக்கில் கிடையாது, மணிக்கணக்கில் பிரஸ் மீட் கொடுத்து என்ன சொன்னாரு?
அந்த ஜமேஷா முபின் வண்டியை ஓட்டிக்கிட்டு கோபாலபுரம் வந்து முதலமைச்சரோட கோழி குண்டு விளையாட்டு விளையாடுறதுக்கு வந்தாராங்கிறது.
ஒரு மாநில உளவுத்துறையோட வேலை என்னங்கன்னா, ஒரு மாநிலத்துல என்னென்ன சம்பவம் நடத்த போறாங்கன்றதை முன்பாகவே கண்டறிந்து அதை நடக்க விடாமல் தடுப்பதுதான் மாநில உளவுத்துறையோட வேலையா இருக்கு. ஆனா இப்ப உளவுத்துறையோட வேலை என்னவா இருக்கு? தற்குறி மலை எங்கெல்லாம் போறான், எத்தனை இட்லி சாப்பிடுறான், சக்கரை வச்சு சாப்பிட்றானா, ரெண்டு சட்னி வச்சு சாப்பிட்றானான்னு பாக்குற வேலை தான் பாருங்க இப்போதைக்கு தமிழ்நாடு மாநில உளவுத்துறையோட வேலையாவே இருக்குன்னு வேமா சூசோ இல்லாம தற்குறி மலை இந்த கோவை சிலிண்டர் வெடிப்பு சம்பவத்துல அதுதான் சொன்னாரு. அப்போ இந்த இடத்துல தமிழ்நாடு உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அதுவாது வெடிக்கல, வெடிப்பதற்கு முன்பாகவே தடுத்துட்டாங்க. ஆனா பாருங்க, இந்த இடத்துல வெடிச்சிருக்கு. அதுவும் டெல்லியில, நமது நாட்டோட தலைநகர்ல மிக முக்கியமான இடத்துல. நமது நாட்டுல அதிகப்படியான பாதுகாப்பு எங்க இருக்கும்னு சொன்னா ஒண்ணு ஜம்மு காஷ்மீர்ல, இன்னொன்னு டெல்லியில. அவ்வளவு பெரிய பாதுகாப்பு பாதுகாப்பு நிறைந்திருக்கும் டெல்லி நமது நாட்டோட தலைநகரத்துக்குள்ளவே வந்து இவ்வளவு பெரிய சம்பவத்தை ஏற்பட்டிருக்காங்கன்னு சொல்லும் போது அப்போ ஒட்டுமொத்தமாகவே நமது நாட்டோட உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு இந்த டெல்லி பிளாஸ்ட் சம்பவ சமயத்துல கேட்பாங்க இல்லைங்களா? ஜமேஷா முபின் என்பவன் காரை எடுத்துட்டு வந்து நம்ம தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு கோலி விளையாட வந்தானான்னு கேட்டீங்க இல்லைங்களா? இப்போ இந்த டெல்லி பிளாஸ்டோட மெயின் சஸ்பெக்ட் முகமது உமர் என்பவன். அந்த உமர் என்பவர் வந்த காரு ஹரியானா ரிஜிஸ்ட்ரேஷன், ஃபரிதாபாத் வழியா டிராவல் பண்ணி டெல்லிக்குள்ள வந்திருக்காரு. இப்ப ஃபரிதாபாத் வழியாக ஹரியானா ரிஜிஸ்ட்ரேஷன் கார் டெல்லிக்குள்ள டிராவல் ஆகி வரும்போதே எல்லையிலேயே வச்சு செக் பண்ணி மடக்காம என்ன பண்ணியிருந்தாங்கன்ட்டு சொல்லுங்க. ஏன்னா இந்த பிளாஸ்ட் சம்பவம் நமது நாட்டில் வேற எங்கேயும் நடக்கல, வேற எங்கேயுமே நடக்கக்கூடாது. இருந்தாலும் பாருங்க, நமது நாட்டோட தலைநகர் டெல்லியில நடக்குதுங்க இந்த சம்பவம். ஃபரிதாபாத் வழியாக டிராவல் பண்ணி ஹரியானா ரிஜிஸ்ட்ரேஷன் கார் டெல்லியோட எல்லைக்குள்ள வரும்போதே சோதனை செய்து அந்த வண்டிக்குள்ள யார் இருக்கிறாங்க என்ன இருக்குன்ட்டு செக் செய்வதற்கு பதிலாக கோலி விளையாடினாங்களா? அந்த காரை சோதனை செய்து வழியிலேயே மடக்காம அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? இப்போ ஏன்னா உங்களுக்கு ஒரு நியாயம் மத்தவங்களுக்கு ஒரு நியாயம் இருக்கக்கூடாது இல்லைங்களா? இருக்காது இல்லைங்களா? இதை போன்ற ஒரு சம்பவம் இந்த மாதிரி அக்கிரமானியெல்லாம் நடக்கல, நடப்பதற்கு முன்பாகவே தடுக்கப்பட்டிருக்கு. தடுக்கப்பட்ட சம்பவத்தையே நீங்க கையில வச்சு நான் அந்த மாதிரி உத்து உத்துன்னு உத்தி நிற்கும் போது இப்ப கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஜமேஷா முபின் முதல்வர் கூட கோலி விளையாட வந்தானான்னு கேட்கும் போது அப்போ இந்த காரை எடுத்துன்னு ஹரியானா ரிஜிஸ்ட்ரேஷன் காரை எடுத்துன்னு டெல்லி எல்லைக்குள்ள யார் கூட கோலி விளையாட வந்தான்? அடுத்து என்டிஏவோட உண்மை கண்டறியும் குழு எங்க வந்ததுங்க? டெல்லிக்கு போயிருக்காங்களா? சிச்சி, அந்த தப்பெல்லாம் பண்ணுவாங்களா? கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நடிகர் விஜய் கூட்டிய கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் எப்படி நெரிசல் ஏற்பட்டது, எப்படி இவ்வளவு பேர் பலியானாங்க என்பதை கண்டறிவதற்காக உண்மை கண்டறியும் குழு என்டிஏ போனாங்க. போயிட்டு என்ன பண்ணாங்க? ஒண்ணும் கிடையாதுங்க. பார்க்கும் போதே அந்த பேச்சை கேட்கும் போதே நம்மளுக்கு எரிச்சல் தான் வரும். இருந்தாலும் எல்லாத்தையும் சகித்து கொண்டு அந்த அம்மா பேச கேளுங்க.
Very casually, and that is why this happened. See, ten thousand people permission had been given for. And when thirty thousand people gathered, I fail to understand how this could happen, because it is nothing short of intelligence failure on part of the police. Why did they not get to know what would be the number of people coming there? This is one.
என்ன சொன்னாங்க? இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், அட்டர் ஃபெயிலியர், டோட்டலா ஃபிளாப் ஆயிடுச்சு, உளவுத்துறை தோல்வி அடைந்து விட்டது. எதுக்காக? இவ்வளவு பேர் தான் இந்த எண்ணிக்கையிலான கூட்டம் வருவாங்கன்னு சொன்ன அந்த இடத்துல பாருங்க, அளவுக்கு அதிகமா கூட்டம் கூடின்னு இருக்கு. அப்ப இன்னும் நேரம் போக போக அதிகமாக கூடும் என்பதை உளவுத்துறை கணிக்க தவறிவிட்டது. சோ உளவுத்துறை ஃபெயிலியர் அப்படின்ட்டு ஜாம்பிஸ் கூட்டம் எவ்வளவு வருவாங்க என்பதையே கணிக்க தவறிட்டாங்க, உளவுத்துறை அட்டர் ஃபெயிலியர்னு சொன்ன இந்த இடத்துல நம்ம நாட்டோட தலைநகரத்துக்குள்ளவே வந்து இவ்வளவு பெரிய சம்பவத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல என்ன ஃபெயில் ஆச்சுன்னு சொல்லி நாட்டு மக்களுக்கு பிரஸ் மீட் கொடுத்து சொல்லுங்க.
Failure after failure, every single thing is failure.
இப்போ ரெண்டாவது, இதே ஜாம்பிஸ் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கரு வேலுச்சாமிபுரம் சம்பவ சமயத்துல என்டிஏ உண்மை கண்டறியும் குழு அமிச்சிங்க இல்லைங்களா? இப்ப ஏன் டெல்லிக்கு போலங்க உண்மை கண்டறியும் குழு? அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்தவன் எப்படி வந்தான்? யார் அமுச்சு வச்சாங்க? அந்த வண்டிக்குள்ள என்ன இருந்தது? எப்படி இவ்வளவு பெரிய சத்தத்தோட பக்கத்துல இருக்கிற எக்கச்சக்கமான கார்கள் இவ்வளவு பேர் பலியாக கூடிய வகையில் வெடிக்கிற அளவுக்கு அந்த காருக்குள்ள என்ன இருந்தது என்பதை கண்டறிவதற்காக உண்மை கண்டறியும் குழு என்டிஏ ஏன் இது வரைக்கும் போகல? ஏன்னா ஒரு கட்சி கூட்டிய கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு இவ்வளவு உயிர்கள் பறிபோய் விட்டது என்பதை கண்டுபிடிப்பதற்காக உடனடியாக சம்பவம் நடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள என்டிஏ உண்மை கண்டறியும் குழு கரூர் வேலுச்சாமிபுரத்துல ஓடி போய் நின்னீங்களே. இப்ப டெல்லியில இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்த பிறகும் கூட இந்த என்டிஏவோட உண்மை கண்டறியும் குழு போகணும்ன்ற ஒரு அறிக்கை கூட ஏன் இது வரைக்கும் கொடுக்கலங்க? அடுத்து ஐயோ என்னப்பா இது, கரூர் வேலுச்சாமிபுரத்துல இவ்வளவு கூட்டம் கூடுன்றத கணிக்கலையா, பார்க்கலையா, முன்னாடி செக் பண்ணலையா, உளவுத்துறை தண்ணி கொடுக்கலையா, சாப்பாடு கொடுக்கலையா, சே சே ஃபெயில் ஆயிடுச்சுங்க உளவுத்துறை அப்படின்னு இந்த கட்சி கூட்டம் கூட்டியதற்கே உளவுத்துறை ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வெடிகுண்டு கிடையாதுங்க, ஆர்டிஎக்ஸ் போன்ற வெடிகுண்டுகளை தயாரிப்பதற்கு தேவைப்படுகின்ற ரா மெட்டீரியல், வெடி பொருட்கள், வெடி மருந்துகள் பாருங்க எடுத்துட்டு போயினுக்கிறாங்க, செக் பண்றாங்க, அங்கங்க புடிக்கிறாங்க. டெல்லி, ஹரியானா, சண்டிகர், ஜம்மு காஷ்மீர் போன்ற எல்லா இடங்களிலும் சோதனை செய்ததன் மூலமாக பாருங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வெடிப்பொருட்கள் கைப்பற்றப்படுகிறது. மிக முக்கியமாக பாருங்க, ரெண்டு டாக்டர்ஸ் கைது செய்யப்படுகிறார்கள். அதுவும் பாருங்க, பிடிபட்ட இந்த வெடி பொருட்கள்லாம் எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகர்ல இருந்து கிளம்பி ஹரியானா வரைக்கும் டிராவல் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இவ்வளவு தூரம் ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகர்ல இருந்து ஹரியானா வரைக்கும் இந்த வெடி பொருட்கள் கொண்டு வந்த வாகனங்கள் டிராவல் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லும் போது வழியில எங்கேயுமே சோதனை செய்யவில்லையா, சோதனைக்கு ஆட்களே இல்லையா என்று இவ்வளவு பெரிய பாம் பிளாஸ்ட் நடந்த சம்பவத்துக்கு பிறகு கேட்பாங்க இல்லைங்களா? விஜய் என்கின்ற ஒரு சைக்கோ நடத்துகின்ற கட்சி கூட்டுகின்ற கூட்டத்துக்கே வருகின்ற ஜாம்பிஸ் கூட்டத்தோட அளவை கவனிக்க தவறியதால அட்டர் ஃபெயிலியர், உளவுத்துறையோட ஃபெயிலியர் அப்படின்னு சொன்னா, அப்போ இவ்வளவு வெடிப்பொருட்கள் எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ டிராவல் பண்ணி வரைக்கும் உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தார்கள், என்ன மாதிரியான அட்டர் ஃபெயிலியர்னு நாங்க கேட்கலங்க. இப்ப கேட்பாங்க இல்லைங்களா? கேட்கும் போது நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? அதுவும் பாருங்க, இந்த மாதிரி சம்பவம்லாம் தேர்தல் வருகின்ற சமயத்தில் தானா நடக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வியை நாடு முழுக்க பரவலா கேட்டுங்கிறாங்க. இதனால யாருக்கு என்ன கெட்ட பேரு? ஒட்டுமொத்தமாக பாருங்க, பிஸ்கேஜேபி கட்சிக்குன்னு சொல்வதை காட்டிலும் நம்ம ஜி, உலக தலைவரான நம்ம ஜிக்கு தான் அதிகப்படியான கெட்ட பேரு. இப்ப கூட பாருங்க, பீகார் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் நமது நாட்டோட தலைநகர்ல இவ்வளவு பெரிய பிளாஸ்ட் சம்பவம் நடக்குது. இந்த பழி யார் மேல போவோம்? ஒவ்வொரு சமயமும் தேர்தல் வருகின்ற சமயமாக பார்த்தா குண்டு வெடிக்குதே, இதற்கு பின்னணியில் உண்மையில் இருப்பது தீவிரவாத தாக்குதல் தானா அல்லது அரசியல் காரணங்களான தாக்குதல் தானா அப்படின்ற ஒரு கேள்விதான் முன்வைக்கிறாங்க. இதனால கெட்ட பேர் நம்ம ஜிக்கு தான். என்னமோ ஒவ்வொரு தேர்தல் வருகின்ற சமயத்தில் வேணும்னே வாண்டட் பர்பஸ் அரசியல் காரணங்களுக்காக அரசியல் காரணத்தை முன்னிறுத்தி இதே போல பாம் பிளாஸ்ட் ஒரு ஓரமா வச்சு செஞ்சுட்டு அந்த பழியை தூக்கி தீவிரவாதிகள் மேல போடுற பிளான் பண்றாங்கன்ட்டு அரசியல் ரீதியான காரணங்களும் தேடிட்டு இருப்பாங்க நம்ம ஜி மேல பழி வைக்கிறதுக்காக. ஜிக்கு எவ்வளவு பெரிய கெட்ட பேரு, சி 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 சி. இப்ப கூட பாருங்க, இரண்டு நாள் அரசு முறை பயணமாக பூட்டானுக்கு போயிருக்காரு. பூட்டான்ல தான் இருக்காரு. பூட்டான்ல இருந்து சோகத்தை ஷேர் பண்ணிருக்காரு. சி, என்னப்பா இது, இவ்வளவு பெரிய பிளாஸ்ட் நமது நாட்டோட தலைநகரில் நடந்திருக்கா? நான் மிகவும் சோகத்தோடு நிற்கிறேன், கனத்த இதயத்துடன் அங்கிருந்து நான் இப்ப நான் பேசிருக்கேன்னு சொல்லி ஹிந்தியில பேசினே இருந்தாராம். டக்குன்னு பாருங்க, இங்கிலீஷ்ல மாத்தி எல்லாருக்கும் புரியணும்ட்டு இந்த சதி இருக்கு இல்லைங்களா, இந்த சதி, இந்த டெல்லி பிளாஸ்டுக்கு பின்னணியில் உள்ள சதியோட ஆழம் எவ்வளவு தூரம் போனாலும் அவ்வளவு தூரம் வரைக்கும் அந்த ஆழம் வரைக்கும் போயிட்டு இந்த சதியோட பின்னணி என்னன்றதை நாங்க கண்டுபிடிக்காம போக மாட்டோமேன்ட்டு வேலாசி தள்ளிட்டு இருக்காரு. இந்த இடத்துல தான் இந்த இடத்துல தான் பாருங்க அந்த கிளிப்பு பொருந்தி போகக்கூடிய வகையில் நாங்க கேட்கலங்க, நாங்க மட்டும் கேட்கலங்க, நாடு முழுக்க கேட்டுக்கிறாங்க.
இழிச்ச சந்துக்குள்ள ஓடி இருக்கா, பிடிக்க முடியல. உலகத்துல எங்க இருந்தாலும் இழுத்துட்டு வந்துடுறான்.
கிழிச்ச உன் கண்ணுக்கு முன்னாடியே சந்துக்குள்ள ஓடி போய் எஸ்கேப் ஆயிருக்காங்க. அதையே உன்னால கண்டுபிடிக்க துப்பு இல்ல. உலகத்துல எந்த மூலையிலயோ இருந்தா நான் கண்டுபிடிச்சு கூட்டின்னு வரேன்னு வேமா சூசோ இல்லாம இப்போ சவால் விடுறீங்களேப்பா. அந்த சினிமால வருகின்ற டைலாக் மாதிரி தான் இந்த பாம் பிளாஸ்ட் நடந்ததற்கு பிறகு இதற்கு பின்னணி உள்ள சதியோட ஆழம் எவ்வளவு தூரம் போனாலும், பூமியில தொலை போட்டு பூமிக்குள்ள எவ்வளவு தூரம் போனாலும் எவ்வளவு ஆழம் போனாலும் அதை நாங்க ஆழம் பார்க்காம விட மாட்டோமேன்னு இப்ப நீங்க கர்ஜனை பண்றீங்களே, இந்த கர்ஜனையை ஏன் முன்னாடியே பண்ணி இதை போன்ற சம்பவங்கள்லாம் நடப்பதை தடுத்து நிறுத்த முடியல உங்களாலன்ட்டு நமது நாட்டோட பிரதமரான நரேந்திர மோடி அவர்களையும் உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள், பாதுகாப்புத்துறை அமைச்சரான ராஜ்நாத் சிங் அவர்களையும் ஒட்டுமொத்தமா சேர்த்து கேள்வி கேட்டுக் கொண்டிருப்பது இதுதான். நடந்த சம்பவத்திற்கு பிறகு நீங்க பாக்குற ஆழத்தை அப்புறமா பாத்துக்கோங்க, ஒரு ஓரமா உட்காந்து, தப்பு கிடையாது. ஆனால் ஏன் இதை போல தொடர்ந்து நமது நாட்டில் சம்பவம் நடந்துட்டே இருக்கு? பகல்காம் தாக்குதலுக்கு பிறகாவது நீங்க பாடம் கத்துப்பீங்கன்னு நினைச்சிருந்தோம். ஆனா பாருங்க, பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பாடத்தை எதுவும் நீங்க கற்றுக்கொண்டதை போல தெரியவில்லையே. இதற்கு முன்பாக நமது நாட்டில் இதை போன்ற ஒரு தீவிரவாத தாக்குதல் சம்பவம் நடைபெறுகின்ற சமயத்தில் பாருங்க, சம்பந்தப்பட்ட துறையை சேர்ந்தவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு ராஜினாமா பண்ணிடுவாங்க. ஆனா பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இதை போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தீவிரவாத தாக்குதல்கள் ராணுவ தளத்துக்குள்ளவே போயிட்டு நிறைய இடத்துல அட்டாக் பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமாக நேற்றைய தினம் நமது நாட்டில் நடந்த தொடர் தாக்குதல்களை குறித்து ஒரு காணொலி விரிவாக பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்குகளை கொடுக்குறோம், பாருங்க. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் பதவி பொறுப்புக்கு வந்தது முதல் சொல்லிக் கொண்டிருக்கும் ஒரே வார்த்தை, இதற்கு முன்பாக காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்துல நமது நாடு முழுக்க தீவிரவாத சக்திகள் ஊடுருவி கொண்டிருந்தது. எங்க பார்த்தாலும் பாருங்க தீவிரவாத தாக்குதல் அசால்ட்டா நடந்தது. நான் வந்ததுக்கு அப்புறம் அப்படிலாம் கிடையாதுங்களே. ஒட்டுமொத்தமா தீவிரவாதிகளின் கரங்கள் ஒடுக்கப்பட்டிருக்கு, அடக்கப்பட்டிருக்கு, நசுக்கப்பட்டிருக்கு, கட்டி போடப்பட்டிருக்கு. இவை அனைத்திற்கும் மூலதனமாக இருந்தது பணம், காசு. அந்த பணத்தை ஒழிச்சு கட்டுறேன், ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு டிமானிடைசேஷன் கொண்டு வரேன். இதை கொண்டு வந்ததற்கு பிறகு தீவிரவாதிகளின் முதுகெலும்பு உடைக்கப்பட்டு விட்டது. இனிமே பாருங்க நமது நாட்டில் தீவிரவாத தாக்குதலே நடக்காதுன்னு சொன்ன பிறகுதான் பாருங்க அதிகப்படியான தீவிரவாத தாக்குதல்கள் எக்கச்சக்கமா நாடு முழுக்க நடைபெற தொடங்கியது. என்னாச்சு, ரூபா நோட்டை ஒழிச்சு விட்டதுக்கு அப்புறம் தீவிரவாதம் ஒழிஞ்சு போடும் சொன்னீங்களே, தீவிரவாதிகள் முதுகெலும்பு உடைக்கப்பட்டு விட்டதுன்னு சொன்னீங்களே, எதுவுமே நடக்கலையே ஜின்னு கேட்டா மதத்து மேல பழிய தூக்கி போட்டு எஸ்கேப் ஆக வேண்டியது. இதற்கு முன்பாக பகல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவம் சம்பந்தமாக நம்ம வெளியிட்ட காணொலியில் சொன்னது கூட இதைத்தான். நடக்கும் தீவிரவாத தாக்குதல்களை தீவிரவாத தாக்குதல்களாக பார்க்கிற பட்சத்துல அதற்கு பின்னணியில் இருக்கும் உண்மை என்ன என்பதை ஓரளவுக்கு சுமாராக கண்டறிய முடியும் என்று. ஆனால் நடக்கும் தீவிரவாத தாக்குதல்களை தீவிரவாத தாக்குதலாக பார்க்காமல் மத ரீதியான கண்ணோட்டத்தோட பார்க்கிற பட்சத்துல உண்மை தெரியாது. அந்த இடத்துல மதம் தான் முன்னாடி நிற்கும்.
நான்கு மாதங்களுக்கு முன்பு ஈரோட்டிலிருந்து ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஐஎஸ்ஐ சார்ந்தவனை தமிழக உள்துறை அரஸ்ட் பண்ணாங்களா இல்லையான்னு சொல்லணும்.
அதே மாதிரி அரசியல் நுழையக்கூடாத ஒரு துறை என்னவென்றால் இராணுவத்துறை. இராணுவத்துறை என்பது ஒரு நாட்டோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. அந்த பாதுகாப்பையே பேஸாக கொண்டிருக்கிற அந்த இராணுவ துறைக்குள்ள மட்டும் அரசியல் என்கின்ற ஒரு விஷயம் நுழையக்கூடாது. அப்படி நுழையிற பட்சத்துல மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்கும் என்று நாடு முழுக்க சொல்லிட்டே இருந்தாங்க. இந்த டெல்லி பிளாஸ்ட் நடந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் கடந்த நிலையில் கூட எதையுமே யார் தரப்பும் உண்மையை சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லும்போது கேட்பாங்க இல்லைங்களா, ஏன் மூடி மறைக்கிறீர்கள், என்னதான் இதற்கு பின்னணியில் இருக்கு, அட இந்த சம்பவத்தை யார் ஏற்படுத்தினார்கள் என்பதை கூட அப்புறமா சொல்லுங்க, இன்னும் பல நாட்கள் டைம் எடுத்துக்கொண்டு. ஆனால் இந்த கார் வெடிச்சதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, எப்படி வெடிச்சது, வெடிப்பதற்குண்டான என்ன பொருட்களை உபயோகப்படுத்தினாங்க அப்படின்னு ஒரு உண்மையை கூட சொல்ல மாட்டாங்களே. ஒன் செகண்ட் மறுபடியும் ஞாபகப்படுத்துறோம், ஒரு கட்சி நடத்துற கூட்டத்திலேயே பிரச்சனை ஏற்படுது, இவ்வளவு பேர் ஜாம்பிஸ் கூட்டம் வருவாங்க, கணிக்கிறதுக்கு உளவுத்துறை கோட்டை விட்டாங்கன்னு சொன்னா, அப்போ இவ்வளவு பெரிய தாக்குதல் நடப்பதற்கு காரணமாக இருந்த உளவுத்துறை எவ்வளவு பெரிய கோட்டையை விட்டாங்கன்னு சொல்லி சொல்லணும் இல்ல. புல்வாமா தாக்குதல் சம்பவம் நடப்பதற்கு முன்பாகவே இதை போன்ற ஒரு சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்கு, த்ரெட் இருக்கு. ராணுவ வீரர்களுக்கு தரை வழி பயணம் உகந்ததாக இருக்காது, பாதுகாப்பானதாக இருக்காது, வான்வழி பயணம் தான் பாதுகாப்பானதாக இருக்கும் என்கின்ற ஒரு வாணியை நாங்க கொடுத்தோம். ஆனா கேட்கவில்லை. சொல்ல சொல்ல கேட்காம தரை வழி பயணத்துல வந்திருக்காங்க. இதை போன்ற சம்பவம் நடந்து விட்டது என்கின்ற உண்மையை சத்யபால் மாலிக் அவர்கள், ஜம்மு காஷ்மீரோட முன்னாள் ஆளுநர், ஓப்பனா சொன்னார். கரண் தாப்பருக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூல உண்மையை அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு புட்டு புட்டு வச்சாரு. சரி, முன்னாடியே எச்சரித்த பிறகும் கூட பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவும் செய்யாமல் போனது ஏன் என்கின்ற ஒரு கேள்வியை முன்வைத்த சமயத்தில் தான் பாருங்க அரசியல் அப்படின்ற ஒரு விஷயம் உள்ள வந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் புல்வாமா தாக்குதலை குறித்து தான் மையப்படுத்தி தான் பேஸாக வச்சுதான் பாருங்க பெரிய அளவுல பிரச்சாரமே போச்சு. சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் மறுபடியும் ஜெயிச்சு பிரதமர் பதவி பொறுப்புக்கு மோடி அவர்கள் வராரு. இந்த புல்வாமா தாக்குதலை போல இன்னொரு தாக்குதல் நம்ம நாட்டில் நடைபெறக்கூடாது என்பதற்காக பாதுகாப்பு ஏற்பாடு ஏதாவது செஞ்சாங்களா? கேட்டாக்கா செஞ்சிட்டோங்க, இதை போன்ற சம்பவங்கள் நடக்காதுன்னு அப்ப சொன்னாங்க. அதற்கு பிறகும் கூட எக்கச்சக்கமாக நமது ராணுவ தளம் உட்பட அனைத்தும் பாருங்க நிறைய தாக்குதல் நடந்திருக்கு. அவ்வளவு எங்க பட்டப்பகல்ல பட்டப்பகல்ல பல அடுக்கு பாதுகாப்புகளை கடந்து பார்லிமெண்ட்டுக்குள்ளவே புதிதாக திறக்கப்பட்ட அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ளவே அத்தனை அடுக்கு பாதுகாப்புகளை கடந்து தாண்டி உள்ள வந்து கலகுண்ட வீசினாங்களே, ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? எப்படிங்க பாதுகாப்பு கோட்டை விட்டீங்க? விசாரிச்சுன்னு இருக்கிறோங்க, யார் எந்த அமைப்பு எந்த வெளிநாட்டை சேர்ந்தவங்க நமது ஜி மேல பொறாமப்பட்டு கொண்டு இதை போலாம் அனுப்பியிருக்காங்கன்றத விசாரிக்கணும் விசாரிக்கணும் விசாரிச்சு அப்புறமா சொல்றோம்னு சொல்லி ஊத்தி மூட வேண்டியது. என்ன ஜி, ரூபா நோட்டை ஒழிச்சு விட்டா தீவிரவாதிகள் ஒழிஞ்சு போடும், தீவிரவாதிகளோட முதுகெலும்பு நாங்க உடைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னீங்களே. தொடர்ந்து தீவிரவாத தாக்குதல் நடந்துட்டே இருக்கு. ஏதாவது கேள்வி கேட்டா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சமாளிக்கிறீங்களே ஜி.
இந்த பகல்காம் தீவிரவாத தாக்குதல் தான் நமது நாட்டில் நடந்த கடைசி தாக்குதலாக இருக்கும், அதற்குண்டான அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணிட்டோம்னு சொல்லி அந்த சமயத்துல பாருங்க சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நமது நாட்டோட தலைநகரத்துல டெல்லியிலேயே வந்து இவ்வளவு பெரிய சம்பவத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க யாரோ. நல்ல வேளை பாருங்க, கோவையில இது வரைக்கும் எதுவும் நடக்கல, வெடிக்கல. ஒருவேளை வெடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? இந்த ஆட்சி உடனே டிஸ்மிஸ் ஆயிருக்கும் அப்படின்னு தற்கொலை மலை தானே வேமா சூசோ இல்லாம சொன்னாரு.
இது ஒருவேளை இந்த தற்கொலை படை தாக்குதல் நடந்திருந்தால் இன்று கோயம்புத்தூரினுடைய நிலைமை என்ன ஆகி இருக்கும்? இந்த அரசு உடனடியாக டிஸ்மிஸ் ஆயிருக்கும்.
அப்ப பாருங்க, வெடிக்கல, அதனால பாருங்க ஆட்சி டிஸ்மிஸ் ஆகல. ஒருவேளை வெடிச்சிருந்தா டிஸ்மிஸ் ஆயிருக்கும்னு சொன்னா வெடிச்சிச்சு, வெடிச்சு இவ்வளவு பேர் பலியாயிட்டாங்க. அப்ப ஏன் இது வரைக்கும் யாரோட ஆட்சியும் டிஸ்மிஸ் ஆகல, யாருடைய ஆட்சி டிஸ்மிஸ் ஆகணும், யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டவங்க ராஜினாமா பண்ணணும்ட்டு தற்கொலை மலை எங்கேயாவது பாத்தீங்களா? பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க எங்கேயாவது இருக்காங்களா? இருக்க மாட்டாங்களே. எல்லாருமே பாருங்க, இந்த சம்பவம் தொடர்புடையவர்கள் மாற்ற வரைக்கும் கடுமையான மௌன விரதத்தில் இருக்காங்களாம். ம் பச்சை தண்ணி கூட குடிக்கிறதுக்கு வாய் திறக்க மாட்டாங்களாம். இந்த சம்பவத்திற்கு பின்னணியில் எப்பேற்பட்ட நாட்டோட சக்தி இருந்தாலும் அதை கண்டுபிடிக்காம நாங்க பேச மாட்டோமே, உம் மூச் வாயை திறக்க மாட்டோம், கடுமையான மௌன விரதத்துல இருக்கிறோம்னு சொல்லி மௌன விரதத்தை கடைபிடிக்கிறாங்களாம். சரிங்க, மத்தவங்க என்ன ஒரு ஓரமா மௌன விரதம் வந்துட்டு போட்டோம். இந்த என்டிஏக்குள்ள உண்மை கண்டறியும் குழுன்னு கரூருக்கு வந்தாங்களே, அந்த குரூப்பை யாராவது ஒருத்தர் அமுச்சு விடுங்களேன் உண்மையை கண்டறிவதற்காக. ஏங்க என்னங்க அது? சின்ன சின்ன நபர்களே பாருங்க, கட்சிக்குள்ள இருக்கிறவங்க தற்கொலை மலையெல்லாம் மௌன விரதத்துல இருக்கும்போது உண்மையை கண்டறியும் குழு அவங்க அவர்களை காட்டிலும் பல மடங்கு மௌன விரதம் கடைபிடிக்க மாட்டாங்களா? எல்லாரும் மௌன விரதத்துல இருக்கிறாங்க கடுமையாக. இந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்ட்டு தீவிரமா துப்பு துலக்கி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ஞ்சி வெளி உலகத்துக்கு உண்மையை சொல்ற மட்டும் எந்த உண்மை கண்டறியும் குழு பாருங்க மௌன விரதத்தை கலைச்சிட்டு அங்க உண்மையை கண்டறிவதற்காக போக மாட்டாங்க. சரி, அதற்கு பிறகாவது உண்மை கண்டறியும் குழு போவாங்களா டெல்லிக்கு? ஏங்க உண்மையை தான் கண்டுபிடிச்சிடறாங்க இல்லைங்களா? அப்புறம் உண்மையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் வேற எந்த உண்மையை கண்டுபிடிப்பதற்கு உண்மை கண்டறியும் குழு போகணும்? போகவே மாட்டாங்க. இதே பாருங்க, எதிர்கட்சி எங்கேயாவது இருக்காங்களா சொல்லுங்க. அந்த இடத்துல ஏதாவது சம்பவம் நடந்ததா? தும்பிட்டாங்க சார் அச்சின்னு. ஐயோ எதுக்காக தும்புனாங்க, என்ன காரணத்துக்காக தும்புனாங்க? தும்புன அந்த ஏரியாவுல எவ்வளவு தூசு இருக்கு, எவ்வளவு பொல்யூஷன் இருக்கு, புகை ஏறி இருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? அந்த கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்தோட ஆட்சியாளர் பொறுப்பு. உடனடியாக பதவி விலகணும். விலகாத பட்சத்துல அந்த தும்பலுக்கு காரணமான அந்த உண்மையை கண்டுபிடிப்பதற்கு எங்க என்டிஏவோட குழு ஒரு உண்மை கண்டறியும் குழு அந்த ஏரியாவுக்கு அனுப்பி எப்படி அந்த தும்பல் வந்ததுன்ட்டு நாங்க உண்மையை கண்டறிஞ்சு வெளி உலகத்துக்கு சொல்லாம போக மாட்டோம். இது எதிர்கட்சி ஆட்சி செய்கிற மாநிலத்துல எங்களோட நிலைப்பாடு. இதே பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்துல உம் மௌன விரதம். ஏங்க சூசைட் பாம்பர் அட்டாக்னு சொல்றாங்க, ஐஇடின்றாங்க, ஆர்டிஎக்ஸ்ன்றாங்க, அம்மோனியம் நைட்ரேட்ன்றாங்க. ஐயோ என்னங்க இது தேவையில்லாத வார்த்தையில நீங்க யூஸ் பண்ணுறீங்க? என்னைய சொன்னாங்களா? இல்லைங்க, அவங்க சீக்கிரமா நீங்க ஏன் அதெல்லாம் கேக்குறீங்க? நீங்க I E D, R D X, ammonium nitrate, suicide bomb attack இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? நாங்களா கண்டுபிடிச்சி சொல்ற வரைக்கும் நாங்க எப்படி மௌன விரதத்துல இருக்கிறோமோ அதே மாதிரி நீங்களும் நாடு முழுக்க பிஸ்கே ஜேபி கட்சியோட தீவிர பற்றாளர்கள் இந்துக்கள் எல்லாருமே மௌன விரதத்துல இருங்க. உண்மையை நாங்க லேட்டா கண்டுபிடிச்சு சொல்றோம், தப்பே கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா பிளாஸ்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறித்தும் இந்த பிளாஸ்டுக்கு பின்னணியில் இருக்கிற உண்மை கண்டுபிடிக்கிற வரைக்கும் இருக்கிற மௌனவிரதத்தை குறித்தும் நீங்க உண்மையிலேயே என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பா உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.